Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் முட்டை தயிர் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு பருக்க சாதம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு 5 முட்டை வச்சுருக்கிறேன். முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். முட்டை வேகட்டும், வெயிட் பண்ணலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். 200 கிராம் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தையும் போட்டுடலாம். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் நல்லெண்ணெய் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 100 கிராம் தயிர், திக்கான தயிராக எடுத்து ஊற்றிக்கலாம். 50 கிராம் வேர்க்கடலை தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தேங்காய் போட்டலாம். தேங்காய் போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 100 கிராம் பழுத்த தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் போட்டுடலாம். இந்த கிரேவிக்கு தேவையான 1 ஸ்பூன் கல் உப்பு போட்டுடலாம். கல் உப்பு தக்காளி கூடயே போடுறதுனால தக்காளி சீக்கிரமாக வதங்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். தக்காளி முக்கால்வாசி வதங்கிருச்சு. 2 பச்சை மிளகா நீட்டு ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டுடலாம். ஃப்ளேவருக்காக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய், வேர்க்கடலை, தயிரெல்லாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றிடலாம். நம்ம கிரேவி மாதிரி வைக்கிறதுனால நம்ம திக்காகவே இருக்கட்டும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ முட்டை வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து பச்சை தண்ணியில் போட்டு முட்டை ஓடெல்லாம் உரித்து முட்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த டைமில் உப்பு உரப்புலாம் கரெக்டாக தான் செக் பண்ணிக்கோங்க. உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே சூப்பராக கரெக்டாக இருக்குது. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற முட்டையை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். முட்டையை இந்த மாதிரி நடு நடுவில் கோடு போட்டு வச்சுருக்கிறேன். அப்போ தான் இந்த கிரேவிலாம் உள்ளே போய் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த முட்டை கிரேவி டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. பசங்க ஒரு பருக்கு சாப்பாடு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.